சென்னையிலிருந்து மீரா பெரோஸ் நசீர் என்பவர் கேட்குறார் ஒரு துவா எழுதியிருக்கிறார் ரெண்டு நூற்றி இருபத்தெட்டில் உள்ள ஒரு துவா ரப்பனா எங்கள் இறைவா உஜால்னா முஸ்லீமைன்னு இலக்க எங்கள் ரெண்டு பேரையும் உனக்கு முஸ்லீமாக ஆக்கி விடுவாயாக உமிழ் துரியனா உம்மத்தம் முஸ்லீமத்தன் இலக்க எங்கள் வழித்தோன்றல்கள்லையும் ஒரு முஸ்லிமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவாயாக அறினா மனாசிக்கனா எங்களுக்கான கிரியைகளை எங்களுக்கு நீ காட்டுவாயாக ஒத்துவ அலையினா எங்களை மன்னிப்பாயாக இன்னக்கு அந்த தவாபுர் ரஹீம் நீ மன்னிக்கிறவன் இறக்க முடியவன்ட்டு ஒரு துவா வந்து குழாண்டில் இருக்கிறது இந்த துவாவை செஞ்சது இப்ராஹிம் நபின்னு இருக்கிறது இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி சேர்ந்து செஞ்ச துவா அவங்க என்ன துவா செஞ்சுருக்கிறாங்கன்னா ரப்பனா இறைவா பஜாலனா முஸ்லீமைன்னு இல்லை எங்களை முஸ்லீமாக்கிருங்கிறாங்க ஒ மின் துரியத்துனா உம்மத்தன் முஸ்லீமத்தன் இல்லைக்க எங்கள் வழித்தோன்றல்களையும் முஸ்லீமான ஒரு சமுதாயத்தை உண்டாக்கியிருங்கிறாங்க ஓ அறினா மனாசிக்கனா எங்களுடைய வழிபாட்டு முறைகளை எங்களை காட்டி தருவாயாக ஒத்துபா அலையினா எங்களை மன்னிப்பாயாக இன்னக்கு அந்த தவாபுர் ரஹீம் இருக்குல்ல இதை பற்றி ஒரு ஆலிமா சொன்னாங்களாம் என்ன சொன்னாங்களான்னு கேட்டால் இந்த துவாவை நம்ம செய்யக்கூடாது இப்ராஹிம் நபி செஞ்ச துவாவை நம்ம செய்யக்கூடாது அதில் செய்கிறதா இருந்தால் ஓ அறினா மணாசிக்கணான்னு ஒரு வார்த்தை வருதில்லை அதை நீக்கிறனு எங்களுக்கு வழிபாட்டு முறையை காட்டி தருவாயாக அதில் வருகிறது வழிபாட்டு முறையை காட்டித் தருவாயாகனா இப்ராஹிம் நபிக்கு காட்டின வழிபாட்டு முறை வேறு நமக்கு காட்டின வழிபாட்டு முறை வேறு நம்ம அதை கேட்ட சொன்னா இப்ராஹிம் நபி வழிகாட்டுதலில் கேட்குற மாதிரி வந்துடும் எப்படி வருது அரிணா மனாசிக்கனா எங்களுடைய வழிபாட்டு முறையை காட்டித் தருவாயாக என்று இப்ராஹிம் அலையலாம் கேட்டாங்களே அவங்களுக்கு காட்டின வழிபாட்டு முறை வேறையாக இருந்துச்சு நம்ம ரசூல்லாவுக்கு வந்த வழிபாட்டு முறை வேறையாக இருந்துச்சு நம்ம போய் அதை போய் கேட்கலாமா இப்ராஹிம் நபி கேட்டதை நம்ம கேட்கலாமான்னு சொல்லி கூடாதான் நீக்கிறணும் அதிசயில் வந்தாலும் குரானில் வந்தாலும் என்ன செய்யணும் நம்ம துவா செய்யும்போது நீக்கிறணும் இந்த துவாவை நாம் கேட்கும் பொழுது அறினா என்பதை விட்டுவிட்டு கேட்க வேண்டும் என்று ஒரு ஆளிம் சொன்னதாக ஒரு சகோதரி என்னிடம் கேட்கிறார் இது ஆலிம் தான் சொல்லியிருக்கார் அவர் கூறும் காரணம் இது இப்ராஹிம் நபி கேட்ட துவா நம்முடைய வழிபாட்டு முறை வேறு நமக்கு முகமது நபி தான் அவர் எப்படி காட்டி கொடுத்தார் அதன்படி தான் செய்ய வேண்டும் அதனால எதை நீக்கிறனே எங்கள் வழிபாட்டு முறையை காட்டி தருவாயான் இப்ராஹிம் சொன்னதை நீக்கிறனுங்கிறாங்க இது வந்து அரச்சிந்தனையினால் வரக்கூடிய ஒரு வாதம் அந்த அர்த்தத்தில் அது இல்லை இப்ராஹிம் நபி கேட்கும்போது எங்கள் வழிபாட்டு முறையை காட்டித் தருவாயாகனு அவர் கேட்டார்ல நீங்கள் எல்லாட்டை கேட்கும்போது எங்கள் வழிபாட்டு முறை தருவாயான்னு அல்லாட்டை கேட்குறீங்க எங்களுக்குள்ளே வந்துடுவான் அவர் கேட்டது அவருக்கு கொடுப்பான் நீங்கள் கேட்டது நீங்கள் இப்ராஹிம் நபிக்கு காட்டி அந்த வழிபாட்டு முறையை தருவாயாகனா அதுக்கு அர்த்தம் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அறினா மனாசிக்கனா எங்கள் வழிபாட்டு முறை எங்களுக்கு காட்டி தருவாயாகன்னு கேட்குறோம் இப்ராஹிம் நபி கேட்டார்னு சொன்னால் அவருக்கு அதை காட்டி கொடுப்பான் ரசூல்லா இதை கேட்டாங்கன்னா ரசூல்லாவுக்கு வழிபாட்டு முறையை காட்டி கொடுப்பான் இதே ஆதம் நபி கேட்டாங்கன்னா அவருக்கு அதை காட்டி கொடுப்பான் யார் யார் கேட்குறாங்களோ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா எங்கள் வழிபாட்டு முறை எங்களுக்கு உள்ள வழிபாட்டு முறையை காட்டுங்கிறாங்க இது இதுக்கு நீக்கணும் கரெக்டு தானே இருக்குது அவர் சொன்னதை பார்க்கக்கூடாது அவர் சொன்னார் இப்ராஹிம் நபி கேட்டார் என்ன கேட்டார்னா எங்கள் வழிபாட்டு முறை எங்களுக்கு காட்டுன்றார்ல அவர் ஒரு வழிபாட்டு முறையை கேட்டிருக்கிறாரு எல்லாம் கொடுத்துட்டான் இதை வந்து இப்ராஹிம் நபிக்கு பிந்தி வந்தவங்க கேட்டால் என்ன அர்த்தம் வரேன் அவங்களுக்குள்ள வழிபாட்டு முறை கேட்குறாங்கன்னு அர்த்தம் வரும் அதுக்கு பிந்தி வர்றவங்க கேட்டாங்கன்னா அதை குறிக்கிறாங்கன்னு அர்த்தம் வரும் ரசூலாக எதை கேட்டாங்கன்னா எங்களுக்குள்ள வழிபாட்டு முறையை காட்டுதான் நம்ம கேட்டால் தான் அர்த்தம் இப்போ அரினா மனாசிக்கனா என்பதற்கு என்ன செய்யக்கூடாது அது அரிணா மணாசிக்கணான்னு அந்த வார்த்தையை நீக்கிட்டு தான் துவா செய்யணும் என்பது வந்து அது வந்து ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு விளக்கமாக இருக்குது